நம்ம தொண்ணூறுகள்ல நவரச நாயகன்னு ஒரு ரவுண்டு வந்தாரே நடிகர் கார்த்திக், அவரை பத்தி தான் இப்போ ஒரே பேச்சா இருக்கு. டைரக்டர் பாரதி கண்ணன்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவர் தான் ஒரு இன்டர்வியூல கார்த்திக் தனக்கு செஞ்ச ஒரு சேட்டைய பத்தி விலாவாரியா சொல்லியிருக்கார். பாரதி கண்ணன் ஒரு படம் பண்றதுக்காக கார்த்திகை பார்க்க போயிருக்கார். சும்மா போகல, கையில அஞ்சு லட்சம் ரூபாய் அட்வான்ஸோக போயிருக்கார். கார்த்திக் கிட்ட பணத்தை கொடுத்தா நம்ம ஆளு, நான்லாம் பணத்தை கையில வாங்க மாட்டேன், அங்க அப்பா போட்டோ இருக்குல்ல அதுகிட்ட வச்சிடுங்கன்னு சொல்லியிருக்கார். சரி, இவரும் வச்சிட்டார். அப்புறம் கார்த்திக் சொல்லியிருக்கார், நான் திங்கக்கிழமைக்கு மேல ஊட்டியில இருப்பேன், அங்க வந்து மிச்ச கதையை சொல்லுங்கன்னு. பாரதி கண்ணன் ஊட்டிக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி கார்த்திக் மறுபடியும் ஃபோன் பண்ணி, பாரதி இன்னொரு அஞ்சு லட்சம் ரெடி பண்ண முடியுமான்னு கேட்டிருக்கார். இவரும் தயாரிப்பாளர்கிட்ட சொல்லி அந்த பணத்தையும் ரெடி பண்ணிக்கிட்டு ஊட்டிக்கு போயிருக்கார். அங்க போய் பார்த்தா நம்ம நவரச நாயகன் டேபிள்ல அஞ்சு கிளாஸ வச்சிருந்தாராம். அஞ்சு கிளாஸ்லயும் மினரல் வாட்டர் ஊத்தினாராம். அது மினரல் வாட்டர் இல்லைங்கிறத பாரதி கண்ணனே மறைமுகமா சொல்றார். ஒன்னு மாத்தி ஒன்னு அஞ்சையும் வரிசையா குடிச்சிருக்கார். சரி, இவ்வளவு கூத்துக்கு அப்புறம் கதையை கேட்டிருக்கார். கேட்டுட்டு, என்ன பாரதி, கதையில ஒரே ரத்தமா கொட்டுது, கதையை மாத்தலாமேன்னு சிம்பிளா சொல்லிட்டார். இங்க தயாரிப்பாளருக்கு விஷயம் போயிருக்கு. ஐயையோ கார்த்திகா, அவர் சரியா ஷூட்டிங்கே வரமாட்டாரே, அவர்கிட்ட எதுக்கு பணத்தை கொடுத்தீங்க, முதல்ல பணத்தை வாங்குங்கன்னு பாரதி கண்ணன் கிட்ட சொல்லிட்டார். பாரதி கண்ணன் நேரா கார்த்திக் கிட்ட போய், சார் தயாரிப்பாளர் மனசு மாறிட்டார், பணத்தை திருப்பி கேட்கறாருன்னு தயங்கி தயங்கி கேட்டிருக்கார். அதுக்கு கார்த்திக் சொன்னாராம் பாருங்க ஒரு பதில், என்ன பாரதி, இந்த கார்த்திக் கிட்ட பணம் வந்தா திரும்ப போகாதுன்னு இந்த இண்டஸ்ட்ரிக்கே தெரியுமே சொல்லிட்டு கூலா போயிட்டாராம். பாரதி கண்ணன் மாதிரி இன்னும் ஆறு தயாரிப்பாளர்கள் பணம் கொடுத்து ஏமாந்து நின்றுருக்காங்க. எல்லாருக்கும் ஒரே ஆள் தான் நம்ம கார்த்திக். எல்லாரும் சேர்ந்து அப்போ நடிகர் சங்க தலைவரா இருந்த கேப்டன் விஜயகாந்த் கிட்ட பஞ்சாயத்துக்கு போயிருக்காங்க. அன்னைக்கு விஜயகாந்த் முன்னாடி இந்த ஏழு தயாரிப்பாளர்களும் உட்கார்ந்திருக்காங்க. பஞ்சாயத்துக்கு கார்த்திக் ரொம்ப கேஷுவலா வந்தாராம். வந்து கேப்டனை பார்த்து, கேப்டன் இன்னைக்கு எல்லாத்தையும் கிளியர் பண்ணிடுறேன்னு சொல்லியிருக்கார். எல்லாரும் அப்பாடா பணம் வந்துரும்னு பார்த்தா நம்ம ஆள் தன் உதவியாளரை கூப்பிட்டு ஒரு பேகை வாங்கியிருக்கார். பணத்தை தான் எடுக்க போறாருன்னு எல்லாரும் பார்த்தா உள்ள இருந்து ஒரு வெள்ளை பேப்பரை எடுத்திருக்கார். எடுத்து இந்த ஏழு பேருக்கும் டேட், அதாவது ஷூட்டிங் தேதிகளை பிரிச்சு கொடுத்திருக்கார். பணம் வரும்னு பார்த்தா இவர் தேதியை கொடுத்துக்கிட்டு இருக்காரேன்னு அங்கிருந்த தயாரிப்பாளர் காஜா மைதீனுக்கு கோபம் தலைக்கேறிடுச்சு. என்னடா இதுன்னு கத்திக்கிட்டே சேரை தூக்கி கார்த்திகை அடிக்க பாஞ்சிட்டாராம். ஆனா கார்த்திக் கொஞ்சம் கூட அசரலையா. கூலா பை, கூல் பாய், நான் பணம் தரேன்னு எப்ப சொன்னேன், நீங்க டேட் தானே கேட்டீங்க, அதான் கொடுக்கறேன்னு சொன்னாராம். கடைசியில பாரதி கண்ணன் சொல்றார், அவர் எவ்வளவு பெரிய திறமைசாலி தெரியுமா, ஆனா அவரோட கெரியரை அவரே தான் கெடுத்துக்கிட்டார், அவர் ஒரு தனித்துவமான கேரக்டர்னு சொல்லி முடிச்சார். இப்போ இந்த பழைய கதை தான் சமூக வலைதளங்கள்ல மறுபடியும் வைரல் ஆகியிருக்கு.